உள்ளம் கொள்ளை போகுதடா உன் அருகில், உன் சிரிப்பில் என்னை மறந்தே.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தைப்பூசத்துக்கு முந்தின நாள் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் குத்துவிளக்கு பூஜை வச்சுருந்தாங்க. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா அப்படியே வந்த உடனே தடத்தட்டான்னு ரெடி ஆகிட்டு குத்து விளக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். 5 o'clock அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ரெடி பண்ணி வச்சாதான் என் சிஸ்டர் வந்ததுக்கப்புறம் 2 பேரும் போக முடியும். அதனால டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு என் சிஸ்டர் வரவும் 2 பேரும், நான், என் சிஸ்டர், அப்புறம் மகி 3 பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போனோம். போன உடனே சின்ன சின்ன ப்ரொசீஜர்லாம் இருக்கும்ல, குத்துவிளக்கு பூஜைக்கு முன்னாடி செய்ய வேண்டியது, அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கேட்டு கேட்டு ஒவ்வொன்றா பண்ணிட்டு இருந்தோம். கோயிலில் வந்ததுலேருந்து ஒவ்வொன்றா குட்டி குட்டி வேலை, அந்த பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் குத்து விளக்குக்கெல்லாம் சந்தன குங்குமம் வைக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் பூவெல்லாம் வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டு வைக்கணும்னு சொன்னாங்க.
ஓம் ஸ்ரீ ஓம் பலகாவாக்கியம் நாகவல்லீரேதரம்
ஸோ ஒவ்வொன்றா கேட்டு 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 கடைசி அந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுற வரலுமே சின்ன சின்னதாக ஏதோ ஒரு வேலை இருந்துக்கிட்டே தான் இருந்தது.
ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய கோவிந்தாய லோகேகபந்தபாய பராய பரபுருஷாய பரமாத்மனே பர கர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திர ஞானசங்கர சங்கர விக்னோ நம.
எனக்கு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது பார்த்திங்கன்னா, ஒருத்தவங்கள அப்படியே பார்த்து காப்பி பண்ணணும்னு நினச்சோன்னா நம்மளால் முடியாது. அது நமக்கு கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். நமக்கு என்ன வருமோ, நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சால் போதும் அப்படின்னு தான் நான் வந்து ஃபீல் பண்ணேன்.
ஓம் லக்ஷ்மீபதேதே கௌரீபதேதே வாணீபதேதே வெங்கடேஷம் சரணாத்யம் நிர்விக்னேன பரிசுத்தமாப்தியர்த்தம் ஆதோ மகாகணபதி பூஜா கையில அக்ஷதை கீழே போட்டுருங்க.
ஏன்னா எனக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் வயசானவங்க இருந்தாங்க. அவங்க ப்ராப்பராக உட்கார முடியல, கால் நீட்டிகிட்டு இருந்தாங்க. கால் நீட்டி கூட அந்த பூஜையை அவங்களால எப்படி முடியுமோ அந்த மாதிரி பண்ணாங்க. குழந்தைங்க வந்து பண்ணாங்க. ஸோ சாமி விஷயத்தில் கண்டிப்பாக ரூல்ஸ் போடவே முடியாது.
பஞ்சபாத்திரம் இருந்துச்சுன்னா கையை எடுத்து கையை அலம்பிக்கங்க.
இப்படித்தான் செய்யணும், இது செஞ்சாதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்லாம் இல்லை. மனசார நமக்கு என்ன வருமோ அதை செஞ்சாலே போதும், நம்ம மனசு திருப்தி அடைஞ்சால் போதும் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணேன்.
தண்ணியை வச்சு கையை அலம்பிக்கங்க.
சீரியஸாக அன்றைக்கி பண்ண பூஜை வந்து எனக்கு மனசார திருப்தியாக இருந்துச்சு.
ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ.
ஆஸ் யூஷுவல் நீங்கள் பார்க்குற உங்களுக்கும் திருப்தியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நமஹ. ஓம் ரத்னஸ்தோபரி ஓம் ஹாம் லூம் தம் கணபதயே கையில ஒரு அடுத்தது குங்குமம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்ததை விட நான் இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் அந்த பூஜை பண்ணுறதுலாம்.
கந்தஸ்தோபரி ஹரித்ரான் சுவர்ணம் வாசியந்திரஹம் குங்குமாம் சமர்ப்பயாமி. ஓம். அடுத்ததாக இருந்தா எடுத்து பிள்ளையாருக்கு சாத்துங்க. மகாகணபதி நமஹ. ஓம் புஷ்பபஹாலிகாம் சமர்ப்பயாமி. ஓம். அடுத்து பூவை எடுத்து இடது கையில வச்சுக்கோங்க. வலது கையால ரெண்டு ரெண்டு பூவா எடுத்து பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்யுங்க.
ஓம் ரே சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகர்ண ஓம் ரே தசாங்ககுங்குலோ வேதம் சுகந்திருஷ்ய மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் விருட்சதாம் மதுக்கண்டவே நமः. ஓம் தூபவிபானாம் சந்திரமாபாபாமஸ்தோः போற்றுகின்றன சுவாமி நமः. ஓம் யோக பிரார்த்த புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
குத்துவிளக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிடிச்சி வச்சுருக்க பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ண சொன்னாங்க. ஸோ அவருக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க சொன்ன எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வச்சுருக்க குத்து விளக்குல, அதுவும் கிழக்கு பக்கத்துலேருந்து வலது பக்கம் பார்த்து தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நல்லபடியாக செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் தான் மெயின் டாஸ்கே இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸாக கோயிலெலாம் இப்போ அப்படி தானே இருக்கும். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் காற்று வந்து ஈவினிங் டைம்னால அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதையும் மேனேஜ் பண்ணி நம்ம பூஜையும் செய்கிறது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருந்தது. பட் நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணேன்.
தூயாய் போற்றி. ஓரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி. போற்றி. ஓம் மோகன லட்சுமியே
இந்த ஒரு விஷயத்தையும் மனசார செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அதுலேருந்து ஒரு மாதிரி நிம்மதி கிடைக்கும். ஸோ அதுதான் நம்ம எதிர்பார்க்குற அந்த பீஸ்ஃபுல்லான பாசிட்டிவ் எனர்ஜின்னு நினைக்கிறேன். நல்லபடியாக பூஜை செஞ்சாச்சு, மனசும் நல்லா நிறைவாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Don't forget to subscribe and next வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, take care.